கைஸ், பலாக்கொட்டை கறி தான் பண்ண போகிறோம். அது கூட உருளைக்கிழங்கும் சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பலாக்கொட்டை வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குன்றதுனால ஒரு ஹாஃப் பாயில் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து தண்ணியில் போட்டிருக்கேன். கொஞ்சம் பாதியாக வெந்ததுக்கப்புறம் நான் இதை எடுத்துடுவேன். இது கூட உருளைக்கிழங்கும் சேர்த்து நம்ம காரம் போட்டு கறி பண்ண போகிறோம். ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு வச்சுருக்கேன். இதையும் கட் பண்ணி அந்த இப்போ கொஞ்ச நேரத்தில் இதையும் நான் சேர்த்துடுவேன். பலாக்கா அந்த பலாக்கொட்டை போட்டிருக்கேன் இல்லையா, ஜாக் ஃப்ரூட்டோட சீடு, அது கூட இதையும் சேர்த்து இதுவும் ஒரு சேர்ந்து ஆஃப் பாயில் வரும்போது எடுத்துகிட்டு நம்ம காரம் போட்டு கறி பண்ணிக்க போகிறோம். வேறு எதுவும் அதில் சேர்க்க போகிறதில்ல. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வெந்துன்னு இருக்குது. இது ஒரு டூ மினிட்ஸ் ஆச்சு இந்த பலாக்கொட்டை போட்டு. இப்போ இந்த பொட்டேட்டோவும் கட் பண்ணி வச்சு இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் பாயில் வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப குழஞ்சாலும் நல்லா இருக்காது. ஓகே, நான் இந்த மாதிரி பொட்டேட்டோ சேர்த்து பண்ணது கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, அதனால் இன்றைக்கி தான் நான் ட்ரை பண்ணுறேன். கைஸ், நம்ம அந்த உருளைக்கிழங்கும் பலாக்கொட்டையும் ஆஃப் பாயிலில் வேக வச்சு எடுத்துட்டோம். அதாவது வெந்துட்டு குழையலை, அந்த மாதிரி எடுத்துட்டோம் நம்ம. இப்போ நம்ம வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்து நம்ம வந்து தாளிக்க போகிறோம். நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம் பருப்பு,
அப்புறம் வந்து மேப்
கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டேன்.
மூணு புக்கு, டெக்ஸ்ட் புக் ரெண்டுமே இருக்கணும்.
இது வந்து சாம்பார் பொடி, குழம்புல போடுறோம் இல்லையா, அது
பென்சில் பாக்ஸ் இருக்கா? பவுச்சில் பவுச் இருக்கா இல்லையா?
ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன்.
பவுச் இருக்கு, போயிட்டு பவுச் இருக்கா? பவுச்சுக்குள்ள பென்சில் செக் பண்ணுமா குழந்தைங்க?
மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன்.
பென்சில் பென்சில், ஷார்ப்னர், ரப்பர், ஸ்கேல் நாலு இருக்கணும்.
வேக வச்ச அந்த பால் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். கொஞ்சம் உப்பு தேவைன்னா சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு லைட்டாக இந்த மிளகா பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு கலரி எடுக்க வேண்டியதான், அவ்வளோதான். சூப்பராக இருக்கும் இது. நம்ம வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம் வெறுமனே கூட அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியானது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.